Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா விஜய்க்கு ஃபோனில் ட்ரை பண்ணுறாரு. தாத்தாவால் கூட விஜய் எங்கே இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ நம்ம குமரனும் நிவீனும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வீட்டுக்கு வந்து தாத்தா கிட்ட கேட்டு விஜய் எங்கே இருக்கிறாப்புலன்னு தெரிஞ்சுக்கலாம்னு வராங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தாத்தாவுக்கே தெரியாது இல்லையா? அது மட்டும் இல்லை, விஜயோட பாட்டி எப்படி பேசுவாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். வேணும்னே அவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுறதுனால இதுக்கப்புறம் இவங்க கிட்ட வந்து காவேரி கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொன்னாலும் இவங்க ஏற்றுக்குவாங்களா, இல்லை ஏதாச்சும் சொன்னாலும் சொல்லுவாங்க விஜயே சொல்லிக்கிட்டோம் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி வந்து கங்கா மடியில் படுத்துக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு ஏண்டி இதை நீ அப்போவே சொல்லலை, அப்போவே சொல்லியிருந்தா எல்லா பிரச்சனையும் அப்போவே முடிஞ்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி அந்த கதை இந்த கதை அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே நம்ம சாரதா வராங்க. சாரதா கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா காவேரி மறுபடியும் கதையாக கதையாக அளந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜயை ஃபைனலாக காமிக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல காரை நிப்பாட்டிட்டு பன்னு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே வீட்டுக்கு வர்ற nivin கிட்ட என்னாச்சு, nivin குமரனும் வீட்டுக்கு வர்றப்ப சாரதா என்னாச்சு, அந்த தம்பியை பார்த்தீங்களா அப்படின்னு சாரதா கேட்க, இல்லை இல்லை நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்துட்டோம், ஃபார்ம் ஹவுஸுக்கும் போய் பார்த்துட்டோம், கடைசியாக வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்களுக்கும் விஜய் எங்கே இருக்கலாப்புலன்னு தெரியல, ஆனால் 4 நாளில் வந்துடுவாராம் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி இருந்துக்கிட்டே இல்லை இல்லை அவரால் என்னைய ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியாது, நீங்கள் என்ன பாருங்கள் நாளைக்கே வந்து நிற்பார், நான் வாய்ஸ் மெசேஜும் போட்டிருக்கிறேன், அதை படித்த உடனே வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் நம்ம விஜய் அந்த வாய்ஸ் நோட்ஸை கேட்டுறாரு. கேட்டுட்டு மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்போ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதில் தான் வந்து தெளிவாக அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் விஜய் பயங்கரமான சந்தோஷம். மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. மறுபடியும் நம்ம காவேரி விஜய்க்கு ஃபோன் மேலே ஃபோனாக போடுறாங்க. ரிங் போகுது, ஆனால் எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எடுக்கிறாப்புல. எடுத்த உடனே வந்து காவேரி மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. இருந்தாலும் வந்து நேற்று நைட்டு நான் மெசேஜ் போட்டேன்ல, நீங்கள் ஏன் எனக்கு கால் பண்ணவே இல்லை, நீங்கள் நேற்று நைட்டே அதை பார்த்துட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உடனே நான் எதுக்காக போனேன் அவன் உனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சுடு சுடுன்னு பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.